Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க அரைக்கீரை கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கிராமங்கள்லாம் செய்யக்கூடிய கீரை கடையல். இது வந்து எளிமையாக இருக்கும். நம்ம வந்து முளைக்கீரையில் செய்யலாம். இன்றைக்கி நான் அரைக்கீரையில் செஞ்சுருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிளாக எளிமையான முறையில் நான் சொல்லித்தரேன். இது குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சாதத்தில் பிசைஞ்சு ஊட்டி விட வாகா இருக்கும். ஒரு 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி கடைஞ்சி நீங்கள் இப்போ சாதத்தில் ஊட்டி விட்டிங்கன்னா கீரை வந்து நல்லது உடம்பு குழந்தைங்களுக்கு. இப்போ நான் வந்து கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பூண்டு பல், ஒரு 10-15 சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் வாக்கில் சீரகம் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது குக்கரில் செய்யாமல் மண் சட்டியில் செஞ்சால் இன்னுமே நல்லாயிருக்கும். அந்த மத்து வச்சு கடைஞ்சி செஞ்சால் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் வந்து டைம் இல்லைங்கிறதுனால குக்கரில் போட்டிருக்கேன் இன்றைக்கி. இதை 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து மற்ற வச்சும் கடைஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு அப்படியே மற்ற வச்சு கடைஞ்சால் எந்த அளவுக்கு இருக்கும், ஏன்னா குழந்தைங்க சாப்பிடாதுங்கிறதுனால மிக்சியில் ஒரு கிரைண்ட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதை தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதை அப்படியே கூட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி தாளித்து எப்படி செய்யலாங்கிறத சொல்லித்தரேன். இப்போ எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து நறுக்கி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி தாளிச்சிட்டு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். சாதத்தில் ஒரு கரண்டி சாப்பிட்றதுக்கு பதிலாக 2 கரண்டி போட்டு சாப்பிடுவீங்க, நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு தக்காளி ஒரே ஒரு தக்காளி சின்ன தக்காளியாக எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க, நறுக்கி சேர்த்துக்கோங்க. இன்னுமே நல்லாயிருக்கும். இதுக்கு காரம் நல்லா எதுவுமே கிடையாது. நம்ம காஞ்ச மிளகா ஒரு 3 மிளகா சேர்க்குறேன். விதையெல்லாம் புடாமல் தான் சேர்க்குறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஊட்டி விடணுங்கிறதுனால நான் இந்த மாதிரி சேர்க்குறேன். என் குழந்தைங்களுக்கு வந்து நான் ஆரம்பத்துலேருந்தே வந்து கீரையெல்லாம் நிறைய சேர்ப்பேன். அதை வந்து இந்த மாதிரி மசிச்சு மற்ற வச்சு மசிச்சு, இல்லைன்னா மிக்சியில் ஒரே ஒரு ஓட்டு தான், ரொம்பலாம் போட்டு நைஸாக நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடக்கூடாது. அந்த கீரையோட சுவையே போயிடும். இப்போ இந்த மாதிரி தக்காளி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இதை ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த கீரையை இதில் சேர்த்துக்க வேண்டியது தான். ஏற்கனவே நான் உப்பு கல்லுப்பு போட்டிருக்கேன் கீரையில். அது நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். அந்த உப்பு போட்டு தான் நம்ம வந்து கடையணும். கடையும் போது தான் உப்பு போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் உப்பு போட்டு தான் கடைஞ்சி வச்சுருக்கேன் கீரையை. அந்த கடைஞ்சி வச்சுருக்க கீரையை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, நம்ம அந்த இப்போ கீரை வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதையே ஊற்றிக்கலாம். அதில் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தலை தலைன்னு நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். இதில் பருப்பே சேர்க்காம இந்த மாதிரி செய்யலாம் நம்ம கீரை கடையில். இது முளைக்கீரையாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். இது வந்து அரைக்கீரை, இதுவும் நல்லாயிருக்கும். நான் எந்த கீரையாக இருந்தாலும் இந்த மாதிரி என் குழந்தைங்களுக்கு கடைஞ்சி கொடுத்துருவேன். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு கீரையை கடைஞ்சி கொடுத்து சாப்பிட பழகுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த மோஷன் பிரச்சனையெல்லாம் இருக்கிற குழந்தைங்களுக்கு வாரத்தில் 3 தடவை நீங்கள் இந்த மாதிரி கீரை கடைசல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மோஷன் ப்ராப்ளம் இருக்காது. இந்த 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தைங்கள்லாம் 4 நாளைக்கு ஒருக்க, 3 நாளைக்கு ஒருக்கெல்லாம் டாய்லெட் போவாங்க.
அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கீரையை கடைஞ்சிட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு ஊட்டி விடுங்க. கண்டிப்பாக வந்து அந்த ப்ராப்ளம் சரியாகும். இந்த கீரை கடைசல் ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இந்த மாதிரி எளிமையான சமையலும் நம்ம சேனலில் அடிக்கடி வரும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.